இந்த செல்போனில் இப்படி மாற்றுறதுக்கு என்ன காரணம்? அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்து செல்கிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். போன் ஃபிக்ஷன் எனும் இணையதளத்தை, காமரசம் ததும்பும் இணையதளத்தை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. எத்தனை பெற்றோர்களுக்கு தெரியும்? பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல என்பதை மாணவ சமுதாயம் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க ஒழுங்கா படித்து நல்ல காலேஜில் போய் நிறைய வேலை பார்த்து பெரிய அளவில் சம்பாதிச்சேன்னா உன்னை காதலிப்பதற்கு ஆயிரம் பேர். இதுவல்ல அதற்குரிய நேரம். அதற்காக ஆயிரம் உதாரணங்களை தரு என்னால் சொல்ல முடியும். ஜெயிலுக்கு போன பிள்ளைங்களை சொல்ல முடியும். வேண்டாம். சைபர் கிரைம்ஸை பற்றி நல்லா தெரிந்த ஒரு அதிகாரி என்ற காரணத்தினால் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஜனார்த்தனா என்னை கூப்பிட்டுருக்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, நீ இதில் போய் ஏன் மாற்றங்கிறதையும் சொல்கிறேன். இந்தியாவில் இளைஞர்கள் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் செல்போனிலே நேரத்தை தொலைக்கிறார்கள். அதனாலேயே அவர்களுடைய முன்னேற்றம் பாழ்பட்டு போகிறது. இந்திய இளைஞர்கள் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பதிலிருந்து முந்நூறு முறை செல்போனை எடுத்து எடுத்து பார்க்குறான். இல்லைன்னா ஏதோ ஓசோனில் ஓட்ட விழுந்துரும், உக்ரைனில் போடுற குண்டு இங்கே விழுந்துரும்னு நினச்சிட்டு பார்க்கலன்னா என்ன ஆகிட போகுது? ராத்திரி தூங்க போகும்போது செல்ஃபோனோட போகிறது, காலையில் எந்திரிச்சோன்னே செல்ஃபோனை தேட பைத்தியக்கார மாதிரி. அது இல்லாதப்ப வாழ்ந்தோம் தானே. செல்ஃபோனை நீ யூஸ் பண்ணால் அது உனக்கு உபயோகமாக இருந்தால் யூஸ் பண்ண, உபயோகம் இல்லை மற்றவனுக்கு உபயோகம்னா யூஸ் பண்ணாத. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? இந்த செல்போன் மிகப்பெரிய புத்திசாலிகளால் உருவாக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி அந்த செல்போன் அப்ளிகேஷன் செயலிகள் உருவாக்கப்படுகின்றன. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கவனத்தையும் அந்த செல்போன்லேயே நீங்கள் வச்சிருக்கணும்னு நினச்சி அதை செய்கிறான். நீ எவ்வளவு நேரம் அதை பார்க்கிறாயோ அவ்வளவு நேரம் அவனுடைய காட்டிலே பண மழை பொழியும். இது தெரியாமல் நீங்கள் போய் சிக்கிக் கொள்கிறீர்கள். அமெரிக்க செனட்டில் மார்க் ஜூக்கம்பெர்க்குன்னு ஃபேஸ்புக் சிஇஓவை கூப்பிட்டு கேள்வி கேட்குறான், எப்பட்றா கோடி கோடியாக டாலர் சம்பாதிக்கிற, உழைக்கிறவனால கூட முடியலையே. அவன் சொல்கிறான், செல்போனில் தவிர்க்க முடியாதபடி ஒளிர்கின்ற விளம்பரங்கள் தான் எங்களுடைய வருமானம். விளம்பரத்தை பார்க்காம நீ ஒரு செய்தியை பார்க்க முடியுமா? விளம்பரத்தை பார்க்காம முடிக்க முடியுமா? விளம்பரத்தை பார்க்காம கடக்கத்தான் முடியுமா? முடியாது. ஓடிக்கொண்டிருப்பது கடிகார முள்ளல்ல, உன்னுடைய வாழ்க்கை. படிக்கின்ற காலங்களிலே விளம்பரத்தை பார்த்து நீ என்ன செய்ய போகிறாய்?
ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் வர்றதுல நூற்றுக்கு தொண்ணூறு குப்பை, பொய். நீ ஃபேஸ்புக்கில் ஒன்றை பதிவேற்றம் செஞ்சேன்னா எத்தனை லைக் வந்திருக்குன்னு போடுறான்ல, உடனே வாழ்க்கையில் அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறீங்கல்ல. பத்து பேர் லைக் போட்டான்னா ஒம்பது பேர் வந்து நீ அவன் ஏதாவது போட்டால் நீ லைக் பண்ணுமேன்னு போடுறானா, உண்மையிலேயே லைக் பண்ணி போடுறது இல்லையா? எத்தனை பேருக்கு தெரியும் உனக்கு? நினைத்து பாருங்கள். ரொம்ப கவனமாக கேட்குறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த செல்ஃபோன் இருக்க, இந்த செல்ஃபோன் செயலிகள் எதற்காக உருவாக்கப்படுகின்றன என்றால், மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுகிற மனநிலை மனிதர்களுக்கு உண்டு என்ற உளவியலை அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். இன்றைய வரைக்கும் ப்ளஸ் டூவில் மார்க்கில் யார் அதிக மதிப்பெண்கள் பெறா, அதிக பர்சன்டேஜ் பெறான்னு உங்களுக்கே தெரியும். ஏன் உங்களால் முடியலைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒழுக்கத்தை உருவாக்கி வளர்ப்பது தான் கல்வியினுடைய தலையாய கடமை. ஒழுக்கத்தை தராத கல்வியும் விளைச்சலை தராத வயலும் வீணானது. கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் பண்பாடு, பண்பாட்டின் பயன் ஒழுக்கம். தனி மனித முன்னேற்றமும் இந்த சமுதாயத்தின் வளர்ச்சியும் ஒழுக்கத்தின்பால் பட்டது. நீ சமுதாய வீதியிலே கைவீசி நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் நீ மட்டும் தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைத்து விடாதே. ஐயாயிரம் ஆண்டுகள் மரபார்ந்த இந்த இந்திய மண்ணினுடைய பெருமைகளும் மரபார்ந்த பெருமைகளும் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழ் பண்பாட்டினுடைய பெருமையும் கலாச்சாரத்தினுடைய பெருமையும் உன் மூதாதையர்களினுடைய தியாகமும், இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டு போனதுனால தானே இப்போ ஸ்கூல் நடத்துறீங்க. அவர்கள் எவ்வளவு பாடுபட்டிருப்பார்கள், அவர்களுடைய தியாகமும் உங்கள் பெற்றோர்களினுடைய உழைப்பும் உங்கள் ஆசிரியர்களினுடைய அறிவுரையும் உங்களுடைய ஒழுக்கமும் உங்களுடன் கூடவே வருகின்றன என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். உங்களை ஜெயிப்பதற்கு யாராலும் முடியாது. அடிப்படை தேவை பண்பு, அடிப்படை தேவை ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம். இன்றைய காலகட்டத்திலே இந்த ஒழுக்கம் கெட்டுப்போவதற்கு என்ன காரணம்? செல்போனை கண்டுபிடிச்ச ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னான், ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிச்ச owner, Apple proved that a cellphone can change the world within ten years. Every once in a while a revolutionary product comes along and it changes everything. This magical product reshaped the culture, shaken up the industries, put computer in millions of packets and made it possible to know everything within a few tap on the screen. நான் தமிழில் சொல்கிறேன். கையகல செல்போன் வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே உள்ள இடைவெளியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிட்டது. ஒரு கையகல செல்போன் வந்து உலகத்தை உள்ளங்கையிலே கொண்டு வந்து வந்துவிட்டது. நமக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துக்குவோம் சொன்னதில். கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் புரட்டி போட்டு விட்டது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் போர்வைக்குள்ளே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தினால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் அறிவேன். மறுக்க முடியுமா? இருபத்தி ஏழு வயது நிரம்பியவர்களிடம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று காவல்துறை நினைத்து கொண்டிருந்த நேரத்திலே பதினாறு பதினேழு வயது நிரம்பிய பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். பாய்ஸ் லாக்கர் ரூம்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறோம். அது என்னன்னே பல பெற்றோர்களுக்கு தெரியாது. அத்துணை அசிங்கங்களும் அதிலே அரங்கேறுகின்றன. பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சொல்ல முடியாததை உங்களுடைய நலன் கருதி நான் பதிவு செய்கின்றேன். காவல்துறை அதிகாரியாக சைபர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவில் பேசினதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஸ்கிரீன்ஷாட் லீக் ஆகிடுது. காவல்துறை விழித்து கொண்டது. இரவோடு இரவாக இருபத்தி ஏழு மாணவர்களை காவல் நிலையத்திற்கு காவல்துறை கொத்தாக தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். காலையில் ஐம்பத்தி நான்கு பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பலையுமாக காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். என் பொண்ணோட போட்டோ வந்துடக்கூடாது, என் பையனோட பேர் வந்துடக்கூடாது, கல்யாணம் ஆகாது, பாஸ்போர்ட் கிடைக்காது, வேலை கிடைக்காது. டெல்லி காவல்துறையிலே மிகப்பெரிய அதிர்ச்சி. பதினாறு பதினேழு வயசானவன் இப்படி பண்ணுவானா, பேப்பரில் வந்துடக்கூடாதுன்னு தவிக்கிறாங்க பெற்றோர்கள். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? செல்போன் என்பது ஒரு வரம். அதை நீங்கள் ஒழுங்காக உபயோகப்படுத்தினால் அதுவே ஒரு பெரிய சாபம். நீ மாட்டாத வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. ஆப்டவுனுக்கு அஷ்டமத்தில் சனி. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். செல்போனை எடுக்கணும்னு நினைச்சேன்னா எடுப்பதற்கு முன்னால் stop, think and then touch. உடனே எடுத்தேன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் போவ, ஃபேஸ்புக்கில் போவ, யூடியூப்பில் போவ, ஓடிடியில் போவ, உங்கள் அம்மாட்ட பேசணுங்கிறதுக்காக ஃபோனை எடுத்தவன் அதை தவிர பாக்கியெல்லாம் செஞ்சுருப்போம். ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். எல்லாருக்கும் இது நடக்கும். அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வழியையும் பின்னால் சொல்லுகின்றேன். அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் என்ன நடக்கிறது என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ளுங்கள். நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் செல்போனிலே பகிர்ந்து கொள்ளாதீர்கள். நிஜ உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள என்னவெல்லாம் செய்வீர்களோ பெற்றோர்களும் பிள்ளைகளும், இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள அத்துணையும் செய்தே ஆக வேண்டும். முகம் தெரியாதவர்களுடன் முகநூலிலே தொடர்பு கொள்ளாதீர்கள். ஃபேஸ்புக்கில் தொடர்பு வச்சுக்காத.
ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்? பெற்றோர்கள் பிள்ளைகளை கடலுக்கு அழைத்து கொண்டு போனால் கடல் அலை வந்துச்சுன்னா தன்னால் கையை பிடிச்சிக்கிறீங்கல்ல. பிள்ளைங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தா அது என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். படித்துக்கொண்டே இருக்கிறார்கள் என்று ஏமாந்து விடாதீர்கள். ராத்திரி பன்னெண்டரை மணிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் தீவிரவாதிகளிடம் தகவல் பரிமாற்றம் நடக்கிறது என்று காவல்துறைக்கு ஒரு தகவல். மூணு நாள் உட்காந்து ஒரு டவரில் எலிமினேஷன் பண்ணி அட்ரஸை கண்டுபிடிச்சி ராத்திரி பதினோரு மணிக்கு கமாண்டோ பீசஸ்லாம் அழைச்சிக்கிட்டு தீவிரவாதியை பிடிக்க போகிறோன்னு நான் யூனிஃபார்மோட பின்னால் காவலர்களோட போனால் அது லேடிஸ் ஹாஸ்டலில் போய் நிற்கிது. உள்ளே போனால் முக்காடு போட்டு ஒரு பொண்ணு ஒன்றரை மணி நேரமாக பேசிகிட்டு இருக்கு. இப்படி திறந்து போலீஸை பார்த்தோன்னா அப்படியே மயக்கமாயிடுச்சு. சரி போகலான்னு சொல்லும்போது கூட இருந்த உமன் டிஎஸ்பி சொன்னாங்க, சார் இன்னொரு நம்பர் இருக்குல்ல, இதுலேயே என்கேஜ் ஆன நம்பர், அதை பார்க்கலான்னாங்க. அது ஏதாவது பாய்ஸ் ஹாஸ்டலில் நிற்குமா, வேண்டான்னா. இல்லை இல்லை சார் பார்க்கலான்னாங்க. சரின்ட்டு போனோம். பாருங்கள் எவ்வளோ புத்திசாலின்னு. அங்கே போனால் அவன் தீவிரவாதி. தீவிரவாதி என்று தெரியாமல் ஒரு பெண் பேசி கொண்டிருக்கின்றாள். எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்? முகம் தெரியாதவர்களுடன் பேசாதீர்கள் என்று ஏன் சொல்லுகிறேன்? குறிப்பாக பெண்கள் தங்களுடைய தனிமையை பகிர்ந்து கொள்வதற்காக தெரியாத ஆண்களுடன் பேசாதீர்கள். பல உதாரணங்களை சொல்ல முடியும், நேரம் கருதி அதையெல்லாம் சொல்லவில்லை நான். அப்ப இந்த செல்போன்ல இப்படி மாற்றுறதுக்கு என்ன காரணம்? அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்து செல்கிறது. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். போன் பிக்ஷன் எனும் இணையதளத்தை, காமரசம் ததும்பும் இணையதளத்தை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு மட்டும் இரண்டு கோடி. எத்தனை பெற்றோர்களுக்கு தெரியும்? பசி உறக்கம் தாகம் போல காமம் என்பதும் ஒரு உணர்வு. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கொள்ளுங்கள். பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் கல்வி கற்பதற்கான இடமே ஒழிய காதலிப்பதற்கான இடம் அல்ல என்பதை மாணவ சமுதாயம் தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க ஒழுங்கா படிச்சு நல்ல காலேஜில் போய் நிறைய வேலை பார்த்து பெரிய அளவில் சம்பாதிச்சேன்னா உன்னை காதலிப்பதற்கு ஆயிரம் பேர். இதுவல்ல அதற்குரிய நேரம். அதற்காக ஆயிரம் உதாரணங்களை தரு என்னால் சொல்ல முடியும். ஜெயிலுக்கு போன பிள்ளைங்களை சொல்ல முடியும். வேண்டாம். சைபர் கிரைம்ஸை பற்றி நல்லா தெரிந்த ஒரு அதிகாரி என்ற காரணத்தினால் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஜனார்த்தனா என்னை கூப்பிட்டுருக்கிறதுனால இதெல்லாம் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, நீ இதில் போய் ஏன் மாற்றங்கிறதையும் சொல்கிறேன். இந்தியாவில் இளைஞர்கள் ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் செல்போனிலே நேரத்தை தொலைக்கிறார்கள். அதனாலேயே அவர்களுடைய முன்னேற்றம் பாழ்பட்டு போகிறது. இந்திய இளைஞர்கள் ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பதிலிருந்து முந்நூறு முறை செல்போனை எடுத்து எடுத்து பார்க்குறான். இல்லைன்னா ஏதோ ஓசோனில் ஓட்டை விழுந்துரும், உக்ரைனில் போடுற குண்டு இங்கே விழுந்துரும்னு நினச்சிட்டு.
பார்க்கலன்னு என்ன ஆகிட போகுது? ராத்திரி தூங்க போகும்போது செல்ஃபோனோட போகிறது, காலையில் எந்திரிச்சோன்னே செல்ஃபோனை தேட, பைத்தியக்கார மாதிரி. அது இல்லாதப்ப வாழ்ந்தோம் தானே. செல்ஃபோனை நீ யூஸ் பண்ணால் அது உனக்கு உபயோகமாக இருந்தால் யூஸ் பண்ண, உபயோகம் இல்லை மற்றவனுக்கு உபயோகம்னா யூஸ் பண்ணாத. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? இந்த செல்போன் மிகப்பெரிய புத்திசாலிகளால் உருவாக்கப்படுகிறது. கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி அந்த செல்போன் அப்ளிகேஷன் செயலிகள் உருவாக்கப்படுகின்றன. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கவனத்தையும் அந்த செல்போன்லேயே நீங்கள் வச்சிருக்கணும்னு நினச்சி அதை செய்கிறான். நீ எவ்வளவு நேரம் அதை பார்க்கிறாயோ அவ்வளவு நேரம் அவனுடைய காட்டிலே பண மழை பொழியும். இது தெரியாமல் நீங்கள் போய் சிக்கிக் கொள்கிறீர்கள். அமெரிக்க செனட்டில் மார்க் ஜூக்கம்பெர்க்குன்னு ஃபேஸ்புக் சிஇஓவை கூப்பிட்டு கேள்வி கேட்குறான், எப்பட்றா கோடி கோடியாக டாலர் சம்பாதிக்கிற, உழைக்கிறவனால கூட முடியலையே. அவன் சொல்கிறான், செல்போனில் தவிர்க்க முடியாதபடி ஒளிர்கின்ற விளம்பரங்கள் தான் எங்களுடைய வருமானம். விளம்பரத்தை பார்க்காம நீ ஒரு செய்தியை பார்க்க முடியுமா? விளம்பரத்தை பார்க்காம முடிக்க முடியுமா? விளம்பரத்தை பார்க்காம கடக்கத்தான் முடியுமா? முடியாது. ஓடிக்கொண்டிருப்பது கடிகார முள்ளல்ல, உன்னுடைய வாழ்க்கை. படிக்கின்ற காலங்களிலே விளம்பரத்தை பார்த்து நீ என்ன செய்ய போகிறாய்? ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் வர்றதுல நூற்றுக்கு தொண்ணூறு குப்பை, பொய். நீ ஃபேஸ்புக்கில் ஒன்றை பதிவேற்றம் செஞ்சேன்னா எத்தனை லைக் வந்திருக்குன்னு போடுறான்ல, உடனே வாழ்க்கையில் அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறீங்கல்ல. பத்து பேர் லைக் போட்டான்னா ஒம்பது பேர் வந்து நீ அவன் ஏதாவது போட்டால் நீ லைக் பண்ணுமேன்னு போகிறானா, உண்மையிலேயே லைக் பண்ணி போடுறது இல்லையா? எத்தனை பேருக்கு தெரியும் உனக்கு? நினைத்து பாருங்கள். ரொம்ப கவனமாக கேட்குறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த செல்ஃபோன் இருக்க, இந்த செல்ஃபோன் செயலிகள் எதற்காக உருவாக்கப்படுகின்றன என்றால், மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுகிற மனநிலை மனிதர்களுக்கு உண்டு என்ற உளவியலை அவன் தெரிந்து வைத்திருக்கிறான். பாராட்டுக்கும் புகழ்ச்சிக்கும் இந்த மனித மனம் ஏங்குகிறது. அது பொய்யான பாராட்டு, பொய்யான மகிழ்ச்சி. அதுக்காக நீ ஏங்குறங்கிறத அவன் தெரிஞ்சு வச்சுட்டு காசு பண்றான். காலையில் எந்திரிச்சோடனே இன்னைக்கு என்ன வேலை செய்யலாம், என்ன படிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதா, காலையில் எந்திரிச்சோடனே செல்ஃபோன் எடுத்து மிக முக்கியமான செய்தி, உடனே இணைந்திருங்கள், விளம்பரம் முடியும் வரையுமா, பெரிய ஏதோ நியூஸ் வரப்போகுது, பரீட்சையில் எப்படி மார்க் நல்லா வாங்கலான்னு. ஆக்டரும் ஒரு ஆக்ட்ரஸும் கல்யாணம் பண்ணவன் பிரிஞ்சானா சேர்ந்தானா, இது உனக்கு தேவையா? அவன் அதை வச்சு காசு பண்ணிகிட்டு இருக்கான். இதையெல்லாம் சொல்லித்தர வேண்டியது ஆசிரியர்களும் பெற்றோர்களும். இந்த பிள்ளைகள் செல்போனிலே தொலைந்து போகாமல் இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து இதிலே கவனமாக இருங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணோன்னா அம்மாக்கள் அப்பாக்கள் முகத்துல எல்லாம் ஒரே மகிழ்ச்சி. உங்களையும் நான் விட்டு வைக்கிறதா இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா?
இப்போ எல்லா பெற்றோர்களும் நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நியாயம். ஆனால் அது நடக்குமா? நீங்கள் சொல்கிறத பிள்ளைங்க கேட்கறதில்ல, நீங்கள் செய்கிறத தான் பிள்ளைங்க செய்யும். ஒரே நிமிடத்தில் உங்கள்கிட்ட நிரூபிக்க முடியும். அறிவார்ந்த பெற்றோர்கள் நிறைய பேர் தெரியுது எனக்கு. இப்போ நான் சொல்கிறத செய்யுங்க பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் அல்ல, பெற்றோர்கள் மட்டும். Please raise up your right hand. எல்லாரும் வலது கையை தூக்குங்க. பரவாயில்ல, எல்லாரும் தூக்கிட்டீங்க, அப்படியே வச்சிருங்க. எதுக்காக கையை தூக்க சொல்லியிருக்கேன்னா அப்படியே வச்சிருங்க. நீங்கள் சொல்கிறத பிள்ளைங்க கேட்குறத விட நீங்கள் செய்கிறத தான் செய்யணும், நீங்கள் உணரணுங்கிறதுக்காக. Please raise up your index finger, ஆள்காட்டி விரலை தூக்குங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்கை தொடுங்க. ப்ளீஸ் டச் your seek, அப்படியே கையை வச்சிருங்க. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொல்லிட்டு நான் முகவாயை தொட்டேன். நீங்கள் நான் வந்து சொன்னதை ஒருத்தர் கூட செய்யலை, நான் செஞ்சதை தான் அத்துணை பேரும் செய்திருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்காத, எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனே நோண்டிக்கிட்டு பிள்ளைங்களை செல்ஃபோனை பார்க்காத. யார் கேட்பா? பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்லு, ஃபோன் வந்தால் இல்லைன்னு சொல்லு. அவன் சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவான். நீங்கள் தானே சொல்லித்தரீங்க. பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். பாருங்க, நான் ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் வாழ்ந்து காண்பியுங்கள். அதே நேரத்திலே அருமை பெற்றோர்களே, இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். சமீபத்தில் அவங்க பெருமை என்னங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அமெரிக்காவில் ஒரு வெள்ளை அமெரிக்க பெண் எழுந்து என்னிடம் ஒரு கேள்வி கேட்டாள். இந்தியாவிலேருந்து படிச்சுட்டு இங்கே வர்ற பிள்ளைங்க இவ்வளோ புத்திசாலியாக, இவ்வளோ அறிவாளியாக, இவ்வளோ உழைப்பாளிகளாக, நல்லவங்களா இருக்காங்களே, எங்கள் பிள்ளைங்க அப்படி இல்லையே. ஆர்ட் ஆஃப் பேரண்டிங், பிள்ளை வளர்ப்பை பற்றி இந்திய தாய்மார்கள், தமிழகத்து தாய்மார்களிடம் நான் வந்து வகுப்பு கற்றுக்கணும், வகுப்பு எடுக்கணும், நான் போய் சேர்ந்து படிக்கணும்னாங்க. ரொம்ப நல்லதுமா, நான் போய் சொல்கிறேன் நான் அவங்ககிட்டலாம். அடுத்தது அந்த பொண்ணு கேட்டுச்சு, அந்த தாய்மார், இதுக்கு என்ன சார் காரணம்னு. நான் என்ன பதில் சொன்னேன் தெரியுமா? இப்போ கைத்தட்டினீங்களா அவங்கள பார்த்தோன்னே உங்களுக்கு சொல்கிறேன், உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அம்மாவும் தனக்காக சமைக்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லைன்னு. உண்டா இல்லையா? குழந்தை பிறக்கும் போது என்ன நினச்சிக்கிட்டு பிறக்குதுன்னு மேடம் ஜெனிகோல்னு ஒரு உளவியலாளர் பதிவு செய்கிறார். பெற்றோர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அது நினைக்கிறத சொல்கிற மாதிரி செய்கிறான்.
என்னுடைய வருகையை இந்த பூமி பந்து உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களிடம் பிறக்க வேண்டும் என்று நான் வரம் கேட்கவில்லை, பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். என்னை பெற்றெடுங்கள் என்று நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை, நீங்கள் தான் என்னை பெற்றெடுத்தீர்கள். என்னுடைய விதி உங்களுடைய கையிலே இருக்கிறது. அதனால் தயவு செய்து பெற்றோர்களே, என்னை இந்த உலகுக்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள். ஒரு சுமையாக வளர்த்தால் அதற்கு நீங்கள் தான் பொறுப்புங்க தான் என்றால்.
இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து. இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து. இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து. இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து. இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாக புகழ்ந்து இணையர் இவரெமக்கென்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு முயூவ விளக்க உரை. இவர் எமக்கு இத்தன்மையானவர், யாம் இவர்க்கு இத்தன்மையுடையேம் என்று புனைந்துரைத்தாலும் நட்பு சிறப்பிழந்துவிடும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. இவர் எமக்கு இத்தனை அன்பு உடையவர், நாமும் இவர்க்கு இப்படியே என்று ஒருவரை ஒருவர் அலங்காரமாக பாராட்டிச் சொன்னாலும் நட்பு அற்பமானதாகப் போய்விடும். கலைஞர் விளக்க உரை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் இவர் எமக்கு இத்தன்மையுடையவர், யாம் இவருக்கு இத்தன்மையுடையோம் என்று செயற்கையாகப் புகழ்ந்து.